சாணக்கியன் எம்பி நாடாளுமன்றத்தில் சில கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதிலும் பிரதானமாக பார் உறுதிப்பத்திரங்களை பெற்றுக்கொண்டவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியிடப்பட வேண்டும் என்பதாக அவருடைய கருத்து அமைந்திருந்தது. இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் நேற்றைய தினம் சபை முதல்வர் அது தொடர்பான விடயங்களை வெளிப்படுத்தியதை நாம் காணலாம். முதலாவதாக சாணக்கியன் எம்பியினுடைய கருத்தில் சுட்டிக்காட்டப்பட்ட விடயங்களோடு சேர்த்து சபை முதல்வர் வெளிப்படுத்திய விடயம் லங்காதீப பத்திரிகையில் இன்றைய தினம் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைகிறது. சந்த கட்டே பார் லைசன் துன்சி கக்க தீலா என்பதாக லங்காதீப பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு வெளிப்படுத்துகிறது. බස්නාහිරට එකසිය දහයයි, දකුණට හතළිස් අටයි, උතුරට තිස් දෙකයි, නැගෙනහිරට විසි දෙකයි, මධ්‍යමට හතළිස් පහයි, උතුරු මැදට දාහතරයි, වයඹට තිහයි, ඌවට තිහයි, සබරගමුවට තිහයි என்பதாகவே இந்த தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே லங்காதீப பத்திரிகை கொண்டு வந்திருக்கிற மிக முக்கியமான ஒரு செய்தியாக இது அமையப்படுகிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தின் பொழுது பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயமாகவும் இது அமைந்திருந்தது. அந்த வகையில் மேல் மாகாணத்துக்கு நூற்று பத்து பார் லைசன்களும், தென் மாகாணத்துக்கு நாற்பத்தெட்டும், வடக்குக்கு முப்பத்தி இரண்டும், கிழக்குக்கு இருபத்தி ரெண்டும், மத்திய மாகாணத்துக்கு நாற்பத்தைந்து, மதுரத்தில் வடமத்திய மாகாணத்துக்கு பதினான்கும், வடமேல் மாகாணத்துக்கு முப்பதும், ஊவா மாகாணத்துக்கு முப்பதும், மதுரத்தில் சப்ரகமுவ மாகாணத்துக்கு முப்பதும் என்பதாக இவ்வாறு வழங்கப்பட்டிருப்பதாக பிமல் ரத்நாயக்கவினால் நேற்றைய தினம் இந்த விடயங்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்றன. அரசியல் லஞ்சமாகவே இந்த மதுபான பெர்மிட்கள் இவ்வாறு வழங்கப்பட்டிருப்பதான செய்தியாகவே இதனை நாங்கள் காணலாம். கடந்த அரசில் வடக்கு மாகாணத்துக்கு முப்பத்தி ரெண்டு மதுபான சாலைகளுக்கான அனுமதிகளும், கிழக்கு மாகாணத்துக்கு இருபத்தி ரெண்டு மதுபான சாலைகளுக்கான அனுமதிகளும், மொத்தம் முன்னூற்று அறுபத்தொரு மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் நாடு முழுவதும் அரசு லஞ்சமாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த சபை முதல்வர் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அது தொடர்பிலான முழு விவரங்களையும் சபையில் நேற்றைய தினம் சமர்ப்பித்திருக்கிறார்.
රාජ්‍ය දේපල අවභාවිතය පිළිබඳ චෝදනා නෑ. රාජ්‍ය දේපල සියල්ලම අතිවිශාල ලෙස පාවිච්චි කරපු අය තමයි අද දැන් ඇවිල්ලා විවිධ දේවල් කියන්නේ. පොලිසිය. ඔබතුමා දන්නවා ලංකාවේ ඩිපෝ එකට එන්න දෙන්නේ නෑ ඡන්දෙකින් පස්සේ.
பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை விசேட கூற்றை முன்வைத்து இதனை சமர்ப்பித்த அவர் மேலும் பல விடயங்கள் குறித்து கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்ததையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ඊට පස්සේ රාජ්‍ය මාධ්‍ය භාවිත. ඉතින් මේ සියල්ලම මම කියන්න කැමතියි, අපි කිසිසේත්ම මේ පිළිබඳව විල්ලු හදන්න උත්සාහ කරනවා.
எனவே நேற்றைய தினம் அவருடைய உரையின் பொழுது இது தொடர்பான விடயங்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார்.
ඒක ජාතිවාදයක් කලවම් කරලා විල්ලු හදන්න හදන අපි නෙමෙයි කාටවත් පීටි එක පාවිච්චි කරා කියලා නෑ.
அதாவது எந்தெந்த மாகாணங்களுக்கு எந்தளவு தூரம் இவை வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான தகவலாகவே அவருடைய கருத்திலிருந்து இந்த விடயங்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருந்தன.
අපිට පීටි එක නෙමෙයි ඊට වඩා දේවල් පාවිච්චි කරන්න පුළුවන්. නමුත් අපේ අරමුණ ඒක නෙමෙයි. ඉතාම නොබෝ කාලෙකින් අපි ඒ පනත් වෙනස් කරන්න යනවා. ඉතින් එතකන් ජාතික රාජ්‍ය පවත්වාගෙන යන්න තියෙනවා.
நேற்றைய தினம் அவர் கருத்து வெளியிட்டு இது தொடர்பான விடயங்களை முழுமையாக வெளிப்படுத்தியிருந்தார்.
අත්‍යවශ්‍ය නීති රීති පිළිබඳ පිළිවෙල පාවිච්චි කරන්න වෙනවා.
பிமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் சபையில் ஒட்டுமொத்தமாக முன்னூற்று அறுபத்தொரு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக உறுதிப்படுத்தி இந்த கருத்துக்களை கூறியிருப்பதை நாம் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது.
අපේ නිර්මාණය අපි කාටවත් මේ යන විදිහට පාවිච්චි කරන්න උත්සාහ කරන පිරිසක්. තමන් මේක ඔස්තාත්ත වශයෙන් විශේෂයෙන් මෙතන ඉදිරි පෙළ අමුතු එකකට සලකන්න හදනවා.
இந்த நிலையில் அவருடைய உரையின் பொழுது கடந்த அரசாங்கத்தால் அரசியல் லஞ்சமாக பலருக்கு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன, அவற்றை வெளிப்படுத்துவதாக கூறியிருந்தோம்.
නෑ. අප පුද්ගලයන් විදිහට නෙමෙයි සලකන්නේ ඔබතුමාලා. අපිට නෙමෙයි රටේ මහජන බලය. අපි හිතනවා විපක්ෂයේ ගරු මන්ත්‍රීතුමාලා මේ මහජන බලයට ගරු කරනවා.
அதற்கமைய அந்த விவரங்களை சபைக்கு சமர்ப்பிக்கிறேன் என்பதாக கூறியிருந்தார்.
අපි පුද්ගලයන් වශයෙන් අපිට කරන ගරු කිරීම ඔබතුමාලා දන්නවා එකයි නොකළා.
இந்த ஆவணத்தின்படி மேல் மாகாணத்தில் நூற்று பத்து மதுபான சாலைகளுக்கான அனுமதிகளும், தென் மாகாணத்தில் நாற்பத்தெட்டும், வடக்கு மாகாணத்தில் முப்பத்தி ரெண்டும், கிழக்கு மாகாணத்தில் இருபத்தி ரெண்டும், மத்திய மாகாணத்தில் நாற்பத்தைந்தும், வடமத்திய மாகாணத்தில் பதினான்கு, ஊவா மாகாணத்தில் முப்பதும், வடமேல் மாகாணத்தில் முப்பதும், சபரகமுவ மாகாணத்துக்கு முப்பதும் அனுமதி பத்திரங்களின் அடிப்படையில் ஒன்பது மாகாணங்களுக்கு மொத்தமாக முன்னூற்று அறுபத்தொரு மதுபான சாலைகளுக்கு அனுமதி அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்டுள்ளது.
මේ මහජන බලයට ගරු කරනවා. මහජන බලයට ගරු කරනවා. අපි ඔබතුමාලාගේ බලාපොරොත්තු අපි ඔබතුමාට එක දෙනවා. යෝජනාව සභාව එකඟද? පාවිච්චි කරපු අය තමයි අද දැන් ඇවිල්ලා විවිධ දේවල් කියන්නේ. පොලිසිය. ඔබතුමා දන්නවා ලංකාව ඩිපෝ එකට එන්න දෙන්නේ නැහැ ඡන්දකින් පස්සේ.
அதேபோன்று சில்லறை மதுபான விற்பனைக்கான
ඊට පස්සේ රාජ්‍ය මාධ්‍ය භාවිත.
ඉතින් මේ සියල්ල මම කියන්න කැමතියි, අපි කිසිසේත් අපි පිළිබඳ බිල් හදන්න උත්සාහ කරනවා.
அனுமதிகளாக கொழும்பு இரண்டு, கம்பஹா எட்டு, களுத்துறை எட்டு, காலி ஒன்பது, மாத்தறை ஐந்து, ஹம்பாந்தோட்டை ஐந்து, யாழ்ப்பாணம் ஐந்து, கிளிநொச்சி பதினாறு, வவுனியா இரண்டு, மன்னார் இரண்டு, திருகோணமலை நான்கு, மட்டக்களப்பு ஒன்று, அம்பாறை ஐந்து, கண்டி பதினொன்று, மாத்தளை ஆறு, நுவரெலியா எட்டு, அனுராதபுரம் நான்கு, பொலன்னறுவை மூன்று, புத்தளம் ஆறு, குருநாகல் எட்டு, பதுளை ஒன்பது, மொனராகலை ஏழு, ரத்னபுரி ஆறு, கேகாலை இரண்டு என்ற அடிப்படையில் மொத்தமாக நூற்றி எழுபத்தி ரெண்டு அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டுள்ளன.
ඒක ජාතිවාදයක් කලවම් කරලා බිල්ල හදන්න හදන හදන නෙවෙයි. මොකද ප්‍රීති එක පාවිච්චි කරා කියලා නෑ. අපිට ප්‍රීති එක නෙමෙයි, ඊට වඩා දේවල් පාවිච්චි කරන්න පුළුවන්. අපේ අරමුණ ඒක නෙමෙයි. ඉතාම කෙටි කාලෙකින් අපි ඒ පනත් වෙනස් කරන්න යනවා. ඒ පනත් ලංකා රාජ්‍යය පවත්වාගෙන යන්න තියෙනවා. අත්‍යවශ්‍ය නීති රීති තියෙන පිළිවෙල පාවිච්චි කරනවා.
முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு அனுமதி பத்திரங்கள் ஏதும் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
අපි නිහතමානීකම අපේ කඳවුරේ යන බිල්ල පාවිච්චි කරන උත්සාහ කරන වෙනසක්.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதல் இவ்வாறு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
තමන් මේක උස්තාද වශයෙන් විශේෂයෙන් මෙතන ඉදිරිපෙළ අමුතු එකක් අපිට සලකන්න හදනවා.
கட்சி தாவலுக்காக அரசு லஞ்சமாகவே மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதன் பின்னரே அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டவர்களின் பெயர்கள் பார் குமார் என்று பல வடிவங்களில் மாற்றப்பட்டன.
නෑ. අපේ පුද්ගලයන් විදිහට නෙමෙයි සලකන්නේ කරුණාකරලා අපි නියෝජනය කරන්නේ මහජන බලය.
குறித்த விவரங்களை நாட்டு மக்களுக்கு இனி தெரிந்து கொள்ளலாம் என்பதான தகவலை இவ்வாறு சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இந்த தகவலை வெளிப்படுத்தியிருந்தார்.
අපි හිතනවා විපක්ෂයේ ගරු මන්ත්‍රීතුමාලා මේ මහජන බලයට ගරු කරලා අපි පුද්ගලයා.